அரசியல் ரீதியாக மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வருகின்ற பதிமூணாம் தேதி தொடங்க இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. அவர் எவ்வளோ நாட்கள் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறாரு, எந்தெந்த ஊர்களுக்கு போக போறாரு, அதனுடைய தேதி பதிமூணாம் தேதியை தேர்வு செஞ்சதுக்கான காரணம் என்ன, இந்த சுற்றுப்பயணம் எந்த மாதிரியான தாக்கத்தை, அரசியல் வியூகத்தை இது வழிவகுக்கும் என்பதை குறித்தும், அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆத்தூர் பகுதியில் ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்குது. அந்த சுவரொட்டி இன்றைக்கு எதிர்கட்சியினால் கிழிக்கப்பட்டதாக விமர்சனங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாக போயிட்டு இருக்கு. இது ரெண்டு குறித்தா இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் மீது தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் அதில் வைக்கக்கூடிய மிக முதன்மையான விமர்சனம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு ஒர்க் வித் ஹோம் பாலிடிக்ஸ் செய்கிறாரு, அவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு, இன்னும் மக்களிடத்திலே அவர் போகலை, மக்களிடத்திலையும் விலகி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு இந்த விமர்சனம் தான் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் மீதும் அந்த கட்சியின் மீதும் வைக்கக்கூடிய ஒரு முதன்மையான கேள்விகளாக இருந்துச்சு. இந்த கேள்விகளுக்கான பதிலை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய மாநாடு இரண்டாவது மாநாட்டிலேயே அதற்கான பதிலை சொல்லியிருந்தார். விரைவில் நான் மக்களை சந்திப்பேன், விரைவில் மக்களோடு நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அந்த சுற்றுப்பயணம் செல்வதற்கான அந்த சொகுசு வாகனங்கள்லாம் தயாராகி இருந்த நிலையில விரைவில் இவர் வந்து சுற்றுப்பயணத்துக்கான தேதிகள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்தநாள் செப்டம்பர் பதினேழு வர இருக்கிறது. அந்த பதினேழாம் தேதி அவர் சுற்றுப்பயணத்தை தொடங்குவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. அதே போல அடுத்ததாக அவருடைய இரண்டாவது மாநில மாநாட்டில் அண்ணா அவர்களை மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராக ஒரு முன்மொழிய ஒரு வழிகாட்டியாக அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஒருவேளை செப்டம்பர் பதினாலாம் தேதி அண்ணாவுடைய பிறந்தநாளில் இவருடைய சுற்றுப்பயணத்திற்கான தேதி அறிவிப்பாரா அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுக்கிட்டு இருந்த நிலைகள்ல இந்த ரெண்டு தேதியும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாக தகவல்கள் வந்திருக்கு. அதே போல ஒருவேளை பெரியார் பிறந்த மண்ணான பெரியாருடைய ஈரோட்டிலிருந்து இவருடைய சுற்றுப்பயணம் தொடங்குமா அல்லது பேரறிஞர் அண்ணாவுடைய ஊரான காஞ்சிபுரத்திலிருந்து தொடங்குவாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் திருச்சி, அதாவது டெல்டா பகுதியை மையமிட்டு தான் அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. குறிப்பாக திருச்சி மண்டலத்துக்கு உட்பட்ட அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் இந்த மாதிரியான ஏதோ ஒரு பகுதியில் தான் அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்குவார். திருச்சியில் ஆரம்பித்து அவருடைய சுற்றுப்பயணம் மதுரை வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
குறிப்பாக இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்து வாரங்கள், அதாவது செப்டம்பர்ல ஆரம்பிச்சு டிசம்பர் வரைக்கும் பத்து வாரங்களுக்கு அவருடைய சுற்றுப்பயணம் இருக்கும். இந்த சுற்றுப்பயணங்கிறது மூன்று கட்டமாக, முதல்ல ரெண்டு வாரம் பயணம் செய்வது, அதுக்கப்புறம் இடையில ஒரு இடையில கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நான்கு வாரங்கள் செய்வது, அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு அதுக்கடுத்தாக ஒரு நான்கு வாரங்கள் போவது என்று மூன்று கட்டமாக அவருடைய சுற்றுப்பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துல நூத்தி இருபது மாவட்டங்களாக நிர்வாக ரீதியாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த நா இந்த ஒவ்வொரு நாளும் இரண்டு தொகுதிகளாக, அதாவது இரண்டு மாவட்டங்களாக அவருடைய சுற்றுப்பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் செய்யணும், எந்தெந்த இடத்துல என்றெல்லாம் அவர் மக்களிடம் பேசுவார் அப்படின்னு சொல்லி அவருடைய மாவட்ட செயலாளர்கள் அதுக்கான தயார் பட்டியலை கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதுல குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, குறிப்பாக அவர் டெல்டாவை, அதாவது தஞ்சாவூர் திருச்சி பகுதியை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தேர்வு செய்ததற்கான காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாடு வட மாவட்டத்தில், அதாவது விக்கிரவாண்டியில் அவருடைய முதல் மாநாட்டை செய்திருந்தார். அதே போல அதற்கு பிறகு கோவையில் அவருடைய பூத் கமிட்டி மாநாடை நடத்தியிருந்தார். அதுக்கு அடுத்ததாக அவருடைய இரண்டாவது மாநில மாநாட்டை தென் மாவட்டமான மதுரையில் அவர் நடத்தியிருந்தார். இந்த நிலையில தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து பகுதியினுடைய மக்களுடைய ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக அவர் திருச்சி பகுதி இது வரைக்கும் எந்த நிகழ்ச்சி எந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்காத நிலையில தஞ்சை டெல்டாவை இதற்காக தான் அவர் தேர்வு செய்திருக்கார் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. இன்னொரு பார்வை, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் கட்சி தொடங்கி முதல் போராட்டமாகவே ஒரு விவசாயிகளை பாதிக்கக்கூடிய அந்த பரந்தூர் விமானம் குறித்து அவருடைய முதல் போராட்டமாகவே இருந்தது. விவசாயிகளுக்கு நம்ம வந்து நமக்கு செய்யக்கூடிய மக்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி மிக உருக்கமாக விவசாயிகள் பிரச்சனையை முதன்மையாக அவருடைய கட்சியில பார்க்குறாங்க. இந்த நிலையில இன்றைக்கு தஞ்சாவூர் டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு விவசாயிகளுடைய பிரச்சனை மிகப்பெரிய அளவில் மேலெழுந்து இருக்குது. குறிப்பாக நெல் கொள்முதலெல்லாம் இன்னைக்கு தனியாருக்கு மாற்றப்படுகின்ற வகைகளை இருக்கிற காரணத்தினால, குறிப்பாக இந்தியாவினுடைய முதுகெலும்பே வந்து விவசாயம் தான் சொல்லுவாங்க. அந்த விவசாயிகளுடைய அந்த விவசாயிகளுடைய ஆதரவை பெறுவதற்கு, அவர்களிடம் அவருடைய பிரச்சனைகளை கேட்டறிவதற்கு அவருடைய பிரச்சாரங்கிறது டெல்டாவை தேர்வு செய்வதற்கான காரணமாக இதை சொல்லப்படுறதா பார்க்க முடியுது. குறிப்பாக இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, விஜய் அவர்களுடைய பயணம் எப்படி இருக்கும், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் போல பாரத் ஜோடோ யாத்ரா போல ஒரு நடைப்பயணமாக இருக்குமா அல்லது வாகனத்திலே போவாரா, இதை பத்தி என்ன தகவல்கள் வெளியாக இருக்கு அப்படின்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சினிமாவினுடைய உச்சத்துல இருக்கிறதுனால அவர் போகக்கூடிய எல்லா பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவுல தொண்டர்களுடைய பலம் இருக்குது. மிகப்பெரிய அளவுல அவருடைய அவர் மீதான ஈர்ப்புல ரசிகர்களும் தொண்டர்களும் மிகப்பெரிய அளவுல அவருக்கான அவரை நோக்கி வருவதற்காக இருப்பாங்க. எனவே ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு ஒரு ஒய் பிளஸ் பாதுகாப்பு இருக்கிற காரணத்தினால எங்கே இவருடைய இவருடைய நடைப்பயணத்துக்கு எங்கே ஒரு பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு விடுமோ, அதுல அவருக்கான பாதுகாப்பு கொடுக்கறதுல ஒரு இடையூறு ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிறதுனால அவருடைய சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது பேருந்தில் அவருடைய வாகனத்தில் இருந்தவாறே தான் அவருடைய பயணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறத பார்க்க முடியுது. ஏற்கனவே தமிழக அரசியல் களத்துல தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி முதல் மாநாட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் மிக மிகப்பெரிய ரோலை தமிழக அரசியல் களத்தை செய்வாங்க. இரண்டு டிஜிட் அளவில், அதாவது பத்துக்கு மேற்பட்ட சதவீத அளவில் தமிழக வெற்றி கழகம் ஓட்டை பெறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது வெற்றி பெறுமோ இல்லையோ, ஆனால் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தமிழக வெற்றி கழகம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல்வேறு சர்வேக்கெல்லாம் வெளிவந்திருக்க நிலையில இப்போது அதிமுகவுக்கு ஒரு பிளவுகளை ஏற்படுத்தி ஏற்கனவே த என்டிஏ கூட்டணிக்குள் இருந்த அமமுக என்ற ஒரு கட்சி இன்னைக்கு வெளியாகி இருக்குது. இந்த நிலையில அவரெல்லாம் vijay நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிற நிலையில இன்னைக்கு vijay அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது இன்னும் பெரிய அளவிலான ஆதரவை மக்களிடத்துல ஏற்படுத்தி, எப்படி வந்து ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரைக்கு முன்பு அவரை வந்து ஒரு பப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மக்களால் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவராக, ஒரு இந்தியா முழுமைக்கும் அவர் வந்து ஒரு தலைவராக அறியப்பட்டாரு, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற நிலைக்கு அவர் ஆனாரு. அதே போல vijay அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு த தமிழகத்தினுடைய தேர்தலில் ஒரு புரட்டி போடக்கூடிய அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பேரணியாக இருக்குமா? தமிழக அரசியலில் இன்றைக்கு திமுக கூட்டணி மிக வலிமையாக இருந்தாலும் அதற்குள் எந்த கட்சிகளும் வெளியே வராமல் இன்னும் இரண்டு கட்சிகள் கூட போவாங்களா அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில மாநாட்டில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு vijay சொன்னாலும் இதுவரைக்கும் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வராத நிலையில தமிழ் இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது பல கட்சிகளை தன் பக்கம் கொண்டு வருவதற்கான வழிகளை இந்த பேரணி ஏற்படுத்துமா, இந்த மக்கள் சந்திப்பு ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பற்றி சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு ரசிகர்கள், சினிமாவுக்கு வரக்கூடியவர்கள், ரசிகர்கள், இதெல்லாம் ஓட்டாக மாறாது. இவர்களெல்லாம் வந்து விஜய்க்கு பாலாபிஷேகம் செய்கிறவங்க, விசிலடிச்சான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர்கள்லாம் ரோஹிணி தேட்டரில் உட்காந்துக்கிட்டு சீட்டை கிழிக்கிறவங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆத்தூருங்கிற ஒரு ஒன்றியத்தில் இன்றைக்கு மக்கள் பிரச்சனைகளுக்காக அந்த பகுதியினுடைய ஊழலை சுட்டி காட்டி அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அமைச்சர் ஐ பெரியசாமியை கண்டித்து இன்னைக்கு ஒரு போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க. இந்த போஸ்டர்ல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இந்த போஸ்டர்ல என்ன இருக்கு அப்படின்னா, அமைச்சருடைய தொகுதிகளில் இந்த ஒப்பந்தங்களை ஊழல் நடந்திருக்குது, இந்த ரோடுகள்லாம் போடப்பட்டிருக்கு, ரோடுகளுக்கான ரோடுகள்லாம் போடப்பட்டிருக்கு, அதுல ஊழல் நடந்திருக்குது, இந்த ரயில்வே பாலங்களுக்கு போட்டிருக்காங்க, இந்த ரயில்வே பாலங்களுக்கு ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு, இதுல எந்த முன்னேற்றமும் இல்லை, இதெல்லாம் இவருடைய ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அங்க அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாகவும் தற்பொழுதைய அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்களுக்கு நேரடியாக அவரை குற்றஞ்சாட்டி இந்த சுவரொட்டியை ஒட்டி இருக்கிறாங்க. கூடுதலாக இதை இது பற்றி அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு சொல்லி அந்த சுவரொட்டிலேயே அவங்க கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி சுவரொட்டிகள் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளும் இந்த மாதிரியான விஷயங்களை குற்றஞ்சாட்டி போடுவதுங்கிறது ஒரு வழக்கமான ஒன்று தான். இதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் அந்த அமைச்சர் பெரியசாமி யார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற ஒரு வேட்பாளர் ஐ பெரியசாமி. அப்பேற்பட்ட அவர் தொகுதியில இப்படியான ஊழல்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த போஸ்டர்களை போடுறாங்க. இதன் மீது வந்து ஐ பெரியசாமி அவர்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இதற்கான விசாரணைகள் போடலாம், அல்லது இந்த போஸ்டர் பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது அவதூறு வழக்குகள் போடலாம், அல்லது அவர்கள் மீது என்ன விளக்கமோ அதற்கான பதிலை கொடுக்கலாம். மாறாக இன்றைக்கு என்னன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியாகுது. இந்த ஐ பெரியசாமி அவர்களுடைய இந்த கண்டித்த இந்த போஸ்டரை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து போய் கிழிக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சொல்லும் போது இது திமுகவுடைய பற்றி கண்டிச்சதுனால திமுகவுடைய ஆதரவாளர் ஐ பெரியசாமியோட ஆதரவாளர் தான் இந்த போஸ்டரை கிழிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு செய்யறதா பார்க்க முடியுது. எனவே இன்னைக்கு வந்து இப்படியான குற்றச்சாட்டு பொது வழியில வந்திருக்குது. ஒருவேளை அந்த போஸ்டர் அப்படிங்கிறது அந்த மாவட்டத்தில் மட்டும் இருக்கக்கூடிய போஸ்டர், ஒருவேளை அது அப்படியே விட்டிருந்தா கூட அது அந்த போஸ்டாவே மாறி இருக்கும். இது கிழிச்சதுனால இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு அந்த போஸ்டருங்கிறது பேசும் பொருளாக மாறி இருக்குது. இந்த போஸ்டர் கொடுத்து ஐ பெரியசாமி அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு அவர் வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுப்பதற்கு விசாரணை செய்வாரா, அல்லது இந்த போஸ்டருக்கு திமுக தரப்புலையும் பதில் வருமா? இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் ஒரு ரசிகர்களாக ஒரு கூட்டம் சேர்ந்து சிதறக்கூடியவர்களாக இருந்த நிலையில இன்னைக்கு அடுத்த கட்டமாக ஒரு அமைச்சருடைய ஊழலை பற்றி பேசக்கூடிய பேசக்கூடிய இடத்துக்கு அடுத்த கட்ட இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த மாநாட்டை தொடர்ந்து இந்த பேரணி அப்படிங்கிறது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, இந்த பேரணி எந்த மாதிரியான அரசியல் முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். அதோட ஐ பெரியசாமி தரப்புல இதற்கான எதிர்வினையாக என்ன வரப்போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.